அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் வதக்கு சட்னி. இந்த வதக்கு சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் திருகி அரை மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அதுக்கு 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த வதக்கு சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சாஃப்டான இட்லியை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த சட்டி இப்போ காஞ்சிருச்சு. அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் சேர்த்து இந்த தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சட்டியில் நிழல் தெரியுதுன்னு நினைக்காதீங்க. அது வந்து ஜன்னலில் ஒரே வெளிச்சமாக இருக்குது, வெயிலாக இருக்குது. கிச்சனில் இருக்க ஜன்னலில் வெளிச்சம் வெயில் வருது. அது எவ்வளோ சாத்தினாலுமே தெரியும், முள்ள தெரியுது வெளிச்சம். முகத்தை அப்படியே கண்ணை மறைக்கிது. அதனால் அதை சாத்திட்டு இப்போ பார்க்குறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. தேங்காய் நல்லா சேஞ்சாகணும் கலரு, அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னி. அதில் பச்சை மிளகாயும் புளியும் நம்ம சேர்த்துக்குவோம். புளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கணும், நல்லா சேஞ்சாகணும் கலரு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு 4 பூண்டு பல்லு, நீங்கள் பெரிய பல்லாக இருந்தால் ஒரு சிட்டு போடலாம். நான் சின்ன பல்லுங்கிறனால அப்படியே போட்டேன். அந்த 4 பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அரை இது வறுத்ததுக்கப்புறமா இந்த பொட்டுக்கடலை 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூனால் 4 ஸ்பூன். அந்த ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிடலாம். இந்த மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி விட்டோம்னா, ஏன்னா கருகிடக்கூடாது இல்லையா, அதனால் கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டு ஆற வச்சுக்குவோம். இப்போ இதை நல்லா எடுத்து வந்தாச்சு. இப்போ ஆறிடுச்சு. இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து இதை வந்து மிக்சி சாறு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து எல்லாமே சேர்த்து அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி நம்ம வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது சட்னி. இந்த வதக்கு சட்னி சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதத்தோட தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வச்சா இட்லிக்கு நல்லாயிருக்கும். கெட்டியாக அப்படியே வச்சிட்டோம்னா துவையல் மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் வந்து இப்போ இட்லிக்கு தான் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. சாப்பிட்றப்போ அல்டிமேட் சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுவைக்கே குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், அல்டிமேட் சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மினி விழாக்கில் பார்க்கலாம். பாய்.